இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். தேவன் இந்த மாதத்தின் முதல் வாக்குத்தத்த வார்த்தை, யாரும் வெட்கப்படுவதில்லை. அதில் தொடராக அவன் தேவனை நோக்கி பார்க்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. அவன் நோக்குகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். எப்படி நோக்கிறார்கள்? பார்க்கிறவர்கள் இருக்கிறார்கள். பார்வையிலே பலவிதமாய் பார்க்கிறவர்கள், நேரே பார்க்கிறவர்கள், குனிந்து பார்க்கிறவர்கள், சரிந்து பார்க்கிறவர்கள், நேரே பார்க்கிறதை போல எல்லாரையும் சுற்றி பார்க்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை ஒன்று போல் பெய்யப்படுகிறவரும் எல்லாவரையும் ஒன்றாய் அவன் பார்க்கிற தேவன் இருக்கிறார். இந்த பார்வையுடையவர்களாக நாம் பார்க்கிற வேளையில் அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவன் யாரெல்லாம் வெட்கப்படாமல் போனார்கள் என்பதை குறித்து ஒரு சில வேத தியானத்தை தியானித்து அவர் நாமத்தை உயர்த்தப் போகிறோம். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகம் வெட்கப்படவில்லை. அப்படியானால் அவரை நோக்கி பார்க்கிறவர்கள், இயேசுவானவர் இந்த ஊ அவன் பூவுலக ஊழியத்தை முடித்து அவர் பரமேறுகிற சமயத்தில் கலிலேயராகிய மனுஷர்கள் வானத்தை அண்ணாந்து நோக்கி பார்க்கிறார்கள். அப்பொழுது கேட்கிறார்கள், நீங்கள் ஏன் பார்க்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து எடுத்து கொள்ளப்பட்ட அதே இயேசுவானவர் மறுபடியும் உங்களுக்கு வருவார். அவர் வருகிறவரை என்னுடைய காரியஸ்தனாகிய பரிசுத்த ஆவியானவரை உங்களிடத்தில் அனுப்புவேன் என்று சொல்லி துணையாளராகி பரிசுத்த ஆவியானவரை நமக்கு துணையாக அவர் அனுப்பி சென்றார். அப்படியானால் அவரை நோக்கி பார்க்கிற வேளையில் அவர்கள் பிரகாசித்தார்கள். அவர்களை நடத்துவதற்கு தனக்கு பதிலாக அவன் ஆவியானவரை ஏற்படுத்தினார். நாம் நோக்கி பார்க்கும்போது அவன் அவருக்கு இணையாக நம்மை நடத்துவதற்கு அவன் தேவன் அதற்கு ஏற்ற உத்தரவாதத்தை அவன் ஏற்றெடுத்து நடத்தின அந்த நல்ல தேவன் இந்த நாட்களில் நம்மை நடத்துவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். நாம் நோக்கி பார்க்கிறோமானால் நிச்சயமாய் வெட்கப்படுவதில்லை. சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஐந்து சொல்லுகிறது, உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். அவர் நோக்கி கூப்பிட்டவர்கள் தப்பினார்கள். ஆபத்து நேரம் கிட்டியிருக்கிற நேரத்தில் அமேன் ஸ்தோத்திர தேவனே ரட்சியம், எங்களை காப்பாற்றும். சமுத்திரத்தின் ஆழத்தில் அமிழ்ந்து போன பேதுரு, ஐயரே நான் மடிந்து போகிறேன், உமக்கு கவலை இல்லையா என்று கேட்டபோது அவன் பேதுருவை கரம் கொடுத்து தூக்கினவர். சூழ்நிலையின் நடுவில், நெருக்கத்தின் நடுவில், மன உளைச்சலின் நடுவில், வியாதியின் நெருக்கத்தில், பொது தேர்வை குறித்த பய துக்கத்தினாலே, அவன் நடக்கப் போகிற தேர்தலை குறித்த துக்கத்தினால் நீங்கள் ஒருவேளை மடிந்து போகலாம். ஆமென், உங்கள் கடன் பாரத்தின் நிமித்தம் நீங்கள் மூழ்கி போகலாம். என்னை பார்க்க, என்னை அறிய யாரும் இல்லை, என்னை காப்பாற்ற யாரும் இல்லை, என்னை தூக்கிவிட யாரும் இல்லை, என்னை தப்புவிக்க யாரும் இல்லை, எனக்கு துணையாய் நிற்க யாரும் இல்லை, என்னை தாங்க யாரும் இல்லை, என்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று சொல்லி என்னை யார் காப்பாற்றுவார்? என்னை யார் தூக்கி எடுப்பார்? இந்த சமுத்திரத்தின் ஆழத்திலிருந்து, இந்த சூழ்நிலையிலிருந்து அமே மனுஷரால் என்னை காப்பாற்ற, என்னை தப்புவிக்க, எனக்கு உதவி செய்ய முடியாது என்று அமே உன்னை யார் இறக்கினாரோ, யார் இறங்கி வா என்று உன்னை கூப்பிட்டாரோ அவரே உன்னை தப்புவிக்க. சகேயுவே நீ இறங்கி வா என்று சொன்னவர் கூடாரத்திற்குள் தங்க, அவர் குடும்பத்திற்குள் ரட்சிப்பை அருள, ஜனத்தின் முன்பாயிருந்த வெட்கத்தை அவரை நம்பி அவன் இறங்கினபடியால் அவனை காப்பாற்றி ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை அவனுக்கு அருளினவர் நமக்கு அருள, நம்மை காப்பாற்ற வெட்கப்பட்டவர்களுக்கு முன்பாக நம் முகத்தை பிரகாசிக்க பண்ண, நம்முடைய அவன் முகத்தை அவர்களுக்கு முன்பாக பிரதிபலிக்க பண்ண, நம்மை சரியாக புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு முன்பாய் தேவன் நம்மை அறிந்தார், தேவன் நம்மை நன்றாய் புரிந்தார் என்பதை நம்முடைய உண்மை தன்மையை, நிலையை வெளிக்கு கொண்டு வர சகேயுவே அவர் உனக்குள் உன் வீட்டுக்குள் தங்க. பேதுரு கூப்பிட்ட உடனே அந்த பேதுருவை தூக்கி எடுத்தவர். ஆமென் ஸ்தோத்திரம். படகில் யாத்திரை செய்கிற நேரத்தில் கெசனேரேத் கடல் அருகே போவதற்கு சமுத்திரத்தின் நடுமையத்தில் வைத்து அவன் அலைகள் படகின் மேல் மோதி அவன் படகு அவிழ்ந்து போகக்கூடிய நிலையில் இவர்கள் தண்டு வலித்து வலித்து களைந்து சோர்ந்து தளர்ந்து நாங்கள் மடிந்து போகிறோமே, ஐயரே உமக்கு கவலை இல்லையா? சொந்த பலத்தினால் சுய புத்தியில் சாய்ந்து சொந்த முயற்சியினால் களைத்து போயிருக்கிறீர்களா? நீங்கள் இயேசுவை பின்னால் வைத்துக் கொண்டு அவரை நோக்கி பார்க்காமல் நீங்கள் உங்களாகவே பிரயாசப்பட்டு நீங்கள் ஓடி உழைத்தும் நீங்கள் முயற்சித்தும் எல்லாம் வீணாய் போயிருக்கிறதா? அவர் அவன் எழும்பினார், நோக்கி கூப்பிட்டார்கள். தேவன் அவன் அவர்களை தப்பி பிழைக்க பண்ணினார். தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் சமுத்திரத்தின் ஆழத்திலிருந்தும் அவன் சமுத்திரத்தின் வலிமையிலிருந்தும் அவன் ஓங்கி வீசிக்கொண்டிருந்த புயல் காற்றிலிருந்தும் கொந்தளிப்பிலிருந்தும் சமுத்திரத்தின் ஆழத்திலிருந்தும் காப்பாற்றினவர் நம்முடைய பிரச்சனையின் ஆழத்திலிருந்தும் வேதனையின் ஆழத்திலிருந்தும் துக்கத்தின் ஆழத்திலிருந்தும் தலைமுறைகளின் துயரத்தின் ஆழத்திலிருந்தும் வழி நெறி தப்பி நடக்கிற தம் ஜனங்களையும் தப்பி பிழைக்க பண்ண அவர் போதுமானவர். சங்கீதம் அவன் முப்பத்தி ஒன்று பதினேழு சொல்லுகிறது, கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் வெட்கப்படாதபடி செய்யும். அவர் நோக்கி கூப்பிடுகிறவர்களை வெட்கப்படாதபடி செய்கிற நல்ல தேவன். நோக்கி கூப்பிடுகிறீர்களா? உங்களை வெட்கப்படாதபடி உங்களை நடத்த அவர் போதுமானவர். நமக்கு தெரியும், யோனாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம், அவன் ஒன்றாம் அதிகாரத்திலே யோனா சமுத்திரத்தின் ஆழத்தில் மீனின் வயிற்றிலிருந்து நோக்கி கூப்பிட்டார். அவன் இரண்டாம் அதிகாரத்திலே பார்க்கிற வேளையில் தேவன் அவன் யோனாவை அந்த மீனை கொண்டே தேவன் காப்பாற்றினார். அப்படியான சூழ்நிலைகள் ஏதுவாயிருந்தாலும், தப்பி பிழைக்க முடியாத நிலையாயிருந்தாலும், தேவனை நோக்கி கூப்பிடுகிற வேளையில் தேவனாய் கர்த்தர் தப்பி பிழைக்க பண்ணுவார். தேவன் எந்த இடத்தில் கூட்டி சேர்க்க வேண்டுமோ அந்த இடத்தில் கூட்டி சேர்ப்பார். யாருக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டுமோ, யாருக்கு தேவ ரட்சிப்பை விளங்க வேண்டுமோ, யாருக்கு எந்த பட்டணத்திற்கு சமாதானத்தை கூற வேண்டுமோ அந்த பட்டணத்திற்கு சமாதானத்தை கூறவும், அந்த ஜனத்திற்கு ரட்சிப்பை அருளவும், தேவனுடைய நற்காரியங்களை எடுத்துரைக்கவும் தேவன் யோனாவை பயன்படுத்தினவர். யோனாவை கொண்டு செய்ய வேண்டியதை செய்து முடித்தவர். யோனாவை சரியான இடத்திற்கு கூட்டி சேர்த்தவர். நம்மை கூட்டி சேர்ப்பார். நம்மை கொண்டு செய்ய வேண்டிய தேவனுடைய இரக்கத்தையும் ரட்சிப்பின் தயவையும் கர்த்தர் விளங்க பண்ணுவார். அப்பாவை நோக்கி கூப்பிடுகிறீர்களா? நிச்சயமாய் வெட்கப்படாதபடி செய்த தேவன் மீனின் வயிற்றிலிருந்து யோனாவை விழுங்காமல் காப்பாற்றினவர். சூழ்நிலைகள் விழுங்காமலும், பிரச்சனைகள் விழுங்காமலும், போராட்டங்கள் விழுங்காமலும், கலக்கங்கள் விழுங்காமலும் காப்பாற்றுகிற நல்ல தேவ ஆளுகையில் பிரசன்னமாகுதலில் தாழ்த்தி கொடுப்போமா? அளவில்லாமல் அதிகமாய் நேசிக்கிற அன்பின் நல்ல தேவனே, நல்ல வேளைக்காய், நேரத்திற்காய், சமயத்திற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். தேவ ஆளுகைக்குள் பிரசன்னமாகுதலுக்குள் கரத்தின் கிரியைக்குள் தருகிறோம். தகப்பனே, நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி பார்க்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவ்வண்ணமாய் நோக்கி பார்த்த ஒவ்வொரு பேரையும் வெட்கப்படுத்தாதவர் எங் வெட்கப்படுத்தாமல் காத்து கொள்ளுங்க, கிருபைக்குள் மறைத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.